Hi friends, welcome to Nafi kutty channel. இன்றைக்கி வீடியோவில் எஃபெக்டிவான டைம் சேவிங் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். வீடு துடைக்கிறதுக்காக ரெண்டு டப்பில் தண்ணி வச்சுருக்கேன். ஒரு இது லைசால், ஒரு இது ப்ளைன் வாட்டர் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு துடைக்கும் போது லைசாலில் தண்ணி முக்கி எடுத்துகிட்டு நம்ம தொடச்சிக்கலாம். இப்போ நல்லா தொடச்ச பிறகு அலசுறதுக்கு ப்ளைன் வாட்டரில் அலசுனா டஸ்ட்டு எல்லாமே இதிலே சேர்ந்துரும். மறுபடியும் நெக்ஸ்ட்டு நம்ம துடைக்கும்போது லைசால் தண்ணியில் டிப் பண்ணி தொடச்சிக்கலாம். இந்த மாதிரி துடைக்கும்போது டஸ்ட் எல்லாமே ப்ளைன் வாட்டரில் கலெக்ட் ஆகிரும். லைசால் வாட்டர் க்ளீனாக இருக்கும். இந்த மாதிரி துடைக்கும்போது டஸ்ட்டு தனியாக கலெக்ட் ஆகிரும். ஸோ இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் வீடு ஃபுல்லாக தொடச்சிட்டேன். இப்போ ப்ளைன் வாட்டரில் டஸ்ட் எல்லாமே கலெக்ட் ஆகிடுச்சு. இதில் லைசால் வாட்டர் க்ளீனாக இருக்குது. ஸோ ஒரே டப்பில் யூஸ் பண்ணும்போது டஸ்ட் எல்லாமே மறுபடியும் மறுபடியும் அதிலே கலெக்ட் ஆகும். மறுபடியும் அதே தண்ணியை யூஸ் பண்ணி துடைப்போம். இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப்புக்கு போகலாம். இது வந்து ஸ்டவ்வுக்கு கீழே இந்த மாதிரி நான் பிளேட்ஸ் வச்சுருக்கேன். சின்ன சின்ன பிளேட்ஸ் வச்சுருக்கேன். 3 பர்னருக்கு கீழேயும் நான் இந்த மாதிரி பிளேட்ஸ் வச்சுருக்கேன். இப்படி வைக்கும்போது இப்போ பால் பொங்கிருச்சுன்னா சைட்லேருந்து அந்த பிளேட்டை மட்டும் எடுத்துகிட்டு அதை நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். நம்ம இந்த மாதிரி வைக்காத போது பால் எல்லாமே சிந்திரும், பின்னாடியெல்லாம் போயிடும். நம்ம ஃபுல்லாக நம்ம வந்து மெஸ்ஸி ஆகிடும். எல்லாத்தையும் நம்ம ஃபுல்லாக கழுவுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிளேட் வைக்கும்போது ஏதாச்சும் பொங்குச்சுன்னா அதை மட்டும் எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாம். டிப் நம்பர் 3, இந்த மாதிரி நம்ம வதக்கும்போது நம்ம கரண்டியை வந்து என்ன பண்ணுவோம், அந்த ஸ்டவ்வுக்கு மேலே வச்சுருவோம். இந்த மாதிரி சின்ன பிளேட் மேலே வச்சு யூஸ் பண்ணோன்னா அதை மட்டும் நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வும் நீட்டாக நம்ம மெயின்டைன் பண்ணலாம். டிப் நம்பர் 4, நம்ம வந்து கிளாத் மடிக்கும்போது குழந்தைங்களோட ட்ரெஸ்லாம் பட்டன்ஸ்லாம் இருக்கா, யூனிஃபார்ம்ஸ்லாம் மடிக்கும்போது குழந்தைங்கள பட்டன்ஸ் இந்த மாதிரி நம்ம ஏதாச்சும் பிச்சிருப்பாங்க, அதெல்லாம் பார்த்து நம்ம தனியாக எடுத்து வச்சிடணும் துணி மடிக்கும்போது. அந்த மாதிரி நம்ம தனியாக எடுத்து வச்சு மடிக்கும்போது நம்ம காலைல ஸ்கூலுக்கு கிளப்பும்போது ஈஸியாக இருக்கும். நம்ம சேர்த்து மடிச்சிட்டோன்னா மறுபடியும் போடும்போது அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி துணியை தனியாக எடுத்து வச்சு அப்புறமா அதை வந்து ஸ்டிச் பண்ணிடுங்க. இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Then next tip, அதே மாதிரி துணி மடிக்கும்போது கலர் கொஞ்சம் ஃபேட் ஆயிடுச்சு, கொஞ்சம் சின்னதாயிடுச்சுன்னா அதை பார்த்து துணி மடிக்கும்போதே தனியாக ரிஜெக்ட் பண்ணிடுங்க, டீக்ளட்டர் பண்ணிடுங்க. அந்த மாதிரி பண்ணும்போது நம்ம அதுக்குன்னு தனியாக வார்டோப்பை வந்து க்ளீன் பண்ணணும், அதை பார்த்து எடுத்து வைக்கணும்னு அவசியம் இருக்காது. நம்ம துணி மடிக்கும்போதே தேவையில்லாத ட்ரெஸ்ஸை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுங்க. இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவில் சொல்ல எல்லா டிப்ஸும் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் Nafi kutty channel மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.